வணக்கம் உறவுகளே, நம்மளோட ஃப்ரெண்டு கௌதம் போட் ஓட்டிகிட்டு இருக்காரு. அருமையான கிளைமேட்டு பாருங்க. இன்னைக்கு எங்கள் ஊரில் மழை மேகமாட்டு சூப்பராக அருமையாக இருக்குது. நம்மளோட பார்க்கிங்லேருந்து இன்னொரு பார்க்கிங் ஓடி போயிட்டுருக்கோம். பாருங்க உறவுகளே, நம்மளோட பக்கத்தில் உள்ள கட்டடங்கள் எல்லாமே நாம் வேகமாக ஓடி போயிட்டுருக்கோம். அந்த கோர்னிஸ் கவர்மெண்ட்டுடைய மெரினா தான் நாங்கள் ஓடி போயிட்டுருக்கோம். கொஞ்சம் தூரத்தில் இருக்க இடத்துல தான் கோர்னிஸ் மெரினா இருக்குது. வானம் ஃபுல்லாக மேகமூட்டமாக இருக்குது. சாதா இப்படி ஆகஸ்ட் மாதங்களில் இப்படி இருக்காது, இருந்தாலும் இந்த டைமில் இருக்குது. ஓகே உறவுகளே, பாருங்க, அருமையான காணொளி. என்னென்னா இன்னைக்கு ரொம்ப வெயிலாக இருக்கக்கூடிய டைமில் மழை மேகம் போல் அருமையாக இருக்குது. பாருங்க உறவுகளே. உறவுகளே, நாம் மெரினா உள்ளே வந்துட்டோம். நம்மளோட கோர்னிஸ் மெரினா உள்ளே வந்துட்டோம். பாருங்க உறவுகளே, இதுதான் என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸ் உள்ளே ஓடி வந்துட்டுருக்கோம். நாம் அந்த ஏரியாவிலேருந்து தான் இங்கே வந்தோம். பாருங்க உறவுகளே, கோர்னிஸ் கோர்னிஸ் போட்டுகள் எல்லாமே இதில் பார்க் பண்ணியிருக்காங்க. நாமளும் உள்ளே வந்துருச்சோம் வந்துட்டோம். நம்மளோட ஒரு ஃப்ரெண்டோட போட்டுக்கு தான் வந்திருக்கோம். இந்த காணொளி எதுக்குன்னா நம்மளோட உறவுகளும் தெரிஞ்சுக்கட்டும், அதுக்காக தான் இந்த காணொளி. உறவுகளை பாருங்கள். இங்கே எல்லாமே மர போட்டுகள் தான் இருக்குது. சின்ன சின்ன தராத்துகள் இருக்குது, ஃபைபர் போட்டு எல்லாமே, பாக்கி எல்லாமே மர போட்டுகள் தான். பாருங்க உறவுகளை, நாம் உள்ளே வந்துட்டோம். நம்மளோட கேப்டன் கௌதம் அவர் தான் ஓட்டிட்டு வராரு. ரொம்ப குஷியாக இருக்கார். பாருங்க உறவுகளை. ஓகே உறவுகளே, பாய்.